என் உயிரோடும் உணர்வோடும் உடலோடும் கலந்திருக்கிற அன்னை தமிழுக்கு எனது புரட்சி வணக்கங்கள். தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தினுடைய விடுதலைக்காக பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே ஒரு மாற்று அரசியல் புரட்சியை செய்து கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் எங்கெல்லாம் என் மக்களுக்கு துயர் வருகிறதோ, எங்கெல்லாம் என் மக்கள் தன்னுடைய உரிமை இழந்து நிற்கதியாக நிற்கிறார்களோ அங்கேயெல்லாம் மட்டும் குரல் கொடுப்பதுதான் எங்கள் ஆகச்சிறந்த அரசியலே தவிர உங்களுடைய ஓட்டுக்கான அரசியல் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் அல்ல என்பதை என் தாய் தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பல இடங்களிலே என் அண்ணன் செந்தமிழன் சீமான் முழக்கமிட்டிருக்கிறார். நான் உங்கள் ஓட்டுக்கானவன் அல்ல, உங்கள் வாழ்க்கைக்கானவன், இளைய தலைமுறையினுடைய வாழ்வுக்கானவன் என்று பேரறிவிப்பு செய்திருக்கிறார். ஆக நாங்கள் வல்லாளப்பட்டியில வந்து நீங்கள் அரசியல் பேசவோ, இல்லை என்றால் ஓட்டு கேட்கவோ, இல்லை என்றால் டங்ஸ்டன் விழிப்புணர்வு என்கின்ற பெயரிலே நம்முடைய தாக்கத்தை ஏற்படுத்திவிட்டு போவோம் என்கின்ற நிலையிலோ நாங்கள் வரவில்லை. மாறாக என் மக்கள் துயரிலே இருக்கிறார்கள், ஒரு அச்சத்திலே இருக்கிறார்கள். எங்கே நம்முடைய உறைவிடம் நம்மை விட்டு போய்விடுமோ, நாம் வாழ்ந்த இந்த மண்ணை விட்டு நம்மளை அப்புறப்படுத்தி விடுவார்களோ, காலங்காலமாக பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து வாழ்ந்து வருகிற நம்முடைய இந்த மண்ணை பெயர்த்து விடுவார்களோ என்கின்ற அச்சத்தை போக்க வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய தலையாய கடமை கொள்கை. வேறு ஒன்றுமல்ல, வேறு ஒன்றுமல்ல. நாங்கள் ஒன்றும் வெள்ளத்திலே நெஞ்சுக்கு தண்ணியிலே நின்று கொண்டிருக்கிற மக்களிடத்திலே வந்து என் வாக்காளர் பெருமக்களே என்று பேசக்கூடிய இழிநிலையிலே நாம் தமிழர் அரசியல் கிடையாது. ஏழைகளுக்கான கட்சி என்றோ பாட்டாளிகளுக்கான கட்சி என்றோ பேச வந்த கட்சி அல்ல நாம் தமிழர் கட்சி. மாறாக ஏழைகளையும் பாட்டாளிகளையும் உயர்த்தி காட்டுகிற ஒரு அரிய கொள்கைகளை கொண்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. டங்ஸ்டன் விழிப்புணர்வுக்காக ஒரு கூட்டமா? சரி, இங்கே டங்ஸ்டன் விழிப்புணர்வு கூட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்திலே கனிம வளங்களை அள்ளி போகிறானே, அப்ப அங்க என்ன கனிம வள விழிப்புணர்வு கூட்டம்?
இங்க கடல்ல மீனவன் சாகுறானே, ராமேஸ்வரம் கடல்ல, அப்ப மீனவனுக்கான விழிப்புணர்வு கூட்டம். தேனியில நியூட்ரினோ ஆய்வுன்னு அந்த மலையை குடைய போறானே, அப்ப நியூட்ரினோ விழிப்புணர்வு கூட்டம். இப்படியே ஒவ்வொரு தலைப்புலையும் விழிப்புணர்வு கூட்டம் நடத்தினா அந்தந்த பகுதியில் வாழ்ற மக்களுக்கு இனிக்குது, சரின்னு நினைக்கிறீங்க. ஆனால் இது அனைத்திற்குமான ஒரே விழிப்புணர்வு அரசியல் விழிப்புணர்வு மட்டும்தான். அந்த அரசியல் விழிப்புணர்வு உங்களிடத்தில் இருந்திருந்தால் இந்த முச்சந்தில, இந்த மந்தைக்கடல்ல நீங்கள் வந்து அமர வேண்டிய கட்டாயம் கிடையாது, நாங்கள் வந்து கத்த வேண்டிய கட்டாயம் கிடையாது. வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். எங்கே இழந்தோம், எதனால் இது நடந்தது, யாரால் நடந்தது, அவ்வளவுதான். இங்க நாங்க அரசியல் பேச வரல. எதனால் நடந்தது, யாரால் நடந்தது, முடிஞ்சு போச்சு. ஒன்றிய அரசு என்ன சொல்லுது? ஏழு முறை ஏலமிடும் போது மாநில அரசு என்ன செய்து கொண்டிருந்தது? சரியான கேள்வி. ஏழு முறை ஏலமிடும் போது அமைதியாக இருந்து விட்டு இப்ப போட்டி என்ன தெரியுமா? மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் என்ன தெரியுமா போட்டி? டங்ஷன் எடுக்கணும், எடுக்க கூடாது. அப்படி கிடையாது, நான் தான் எடுப்பேன், இதுதான் போட்டி. நீங்க நினைக்கிற மாதிரி டங்ஷனுக்கு எதிரானவர்கள் கிடையாது மாநிலத்தை ஆண்டு கொண்டிருப்பவர்கள். மாறாக இதை நாங்க தான் வெட்டி திம்போம் அப்படிங்கிற போட்டி தான். வெட்டி திங்கிறது நீயா நானா, அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து சொல்லலாம், இன்னைக்கு வந்து பேசலாம், அமைச்சராக இருக்கிற மூர்த்தி அவர்கள் பேசலாம், இது நடக்காது, இது கண்டிப்பாக வராது, நான் சொல்வதை கேளுங்கள் அப்படின்னு பேசலாம், உறுதிமொழி கொடுக்கலாம். ஆனால் இவர்கள் வாயிலிருந்து பிறகு என்ன வரும் தெரியுமா? ஒற்றை சொல்லிலே முடித்து விடுவார்கள். இது நீதிமன்றத்தில் இருக்கிறது, நாங்கள் பேச முடியாது என்று சொல்லி முடித்து விட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். இந்த சூத்திர காரணங்கள் எல்லாம் தெரியாதவர்களா இன்று மத்தியிலும் மாநிலத்திலும் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள்? ஐயா, நீங்கள் தானே அன்று வந்து சொன்னீர்கள் எடுக்க மாட்டோம் என்று. ஆமாம் சொன்னேன். அப்ப இப்போது எடுக்கிறார்களே, இதற்கு என்ன? அது நீதிமன்ற உத்தரவு, நீதிமன்ற உத்தரவுக்குள்ளே நான் போக முடியாது, முடிஞ்சு போச்சு. இதை என் தாய் தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, நீதிமன்றத்தை சொல்லி இவர்கள் தப்பிப்பார்கள். இன்னொன்று, உங்களுக்குள் உள்ள ஒற்றுமையை சிதைத்து இதை வெல்வார்கள். எப்படி ஒற்றுமை குழப்பான்? உன்னை சாதியா பிரிப்பான், உன்னைய மதமா பிரிப்பான். நம்ம சின்ன வயசுல இப்ப உள்ள பிள்ளைகளுக்கு அந்த பாடம் கிடையாது.
முந்தி காலத்துல எப்படி பாடம் இருந்துச்சுன்னா, முதலாம் வகுப்புலயே ஒரு பாடம் இருக்கும். ஒரு சிங்கம் வரும், ஒரு அஞ்சு மாடு மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கும், சிங்கத்தினால அடிக்க முடியாது. சிங்கம் தன்னுடைய கர்ஜனையை கொடுக்கும், நாலு மாடும் நாலு திசையில பறந்து போகும், தனித்தனியாக ஒன்றொன்று அடிச்சிடும். இந்த சூத்திரத்தை தான் இன்று நம்மை ஆளுபவர்கள் உங்கள் மத்தியில் கண்டிப்பா அதை செலுத்துவான். அது சாதியா பிரிக்க போறானா மதமா பிரிக்க போறான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த இந்த கன்ஷன் விழிப்புணர்வு இந்த போராட்டத்தை நசுக்கணும் நினைச்சான்னா ரெண்டு தான். ஒண்ணு நீதிமன்றத்துல போயிட்டு நீதிமன்றம் பார்த்துக்கணுமா, இன்னொன்னு உங்களை ஒற்றுமையை கலைச்சு விடுவான். பல செயல்களை செய்வான். ஏ அமௌண்ட் அவ்வளவு பெரிய அமௌண்ட், இந்தியாவுடைய பட்ஜெட்டே போடலாங்கிறான். எதை? இந்த மண்ணை நோண்டிட்டா, இந்த அரிட்டாப்பட்டி இந்த வல்லாளப்பட்டி எல்லாம் நோண்டியாச்சுன்னா இந்தியாவினுடைய பட்ஜெட்டையே போடலாங்கிறான்னா அப்ப நீங்கள் எவ்வளவு மதிப்பு மிக்க ஒரு மண்ணின் மீது வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இங்கிட்டு கீழே வளவு கீழையூர் வரிசையா முடிச்சிட்டான், தோண்டி தோண்டி முடிச்சிட்டான். பாதாளமா கிடக்கு, நீ எட்டி பார்த்தா கூட தெரியாது. அவ்வளவு பெரிய குழிய தோண்டி முடிச்சிட்டான். கிரானைட்டுங்கிற பேர்ல முடிச்சு தட்டான். ஐயா பிஆர்பி அவர்களுக்கு ஏழு முறை தேசிய விருது யாரு? இதே மத்திய அரசு கொடுத்திருக்கு. ஏழு முறை, ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, ஏழு முறை தேசிய விருது. கடைசியில் என்ன பண்ணிட்டான்? நீ நோண்டுனதுல தப்புன்ட்டான். ஏதோ முந்தா நேத்து தான் போய் பிஆர்பி கடப்பாறை வச்சு நோண்டுன மாதிரி, ரெண்டாவது நாளே போய் இவங்க புடிச்சிட்ட மாதிரி. ஏய், அந்த இருபது வருஷமா நோண்டிக்கிட்டு இருக்கான். அங்கிட்டு நோண்டி முடிச்சிட்டான், இனி இங்கிட்டு நோண்ட போறான். கடைசியில இந்த கதைக்கு எங்க தெரியுமா வருவான்? இத கோயில்னு சொல்றியா, சரி. இத பல்லுயிரெல்லாம் வாழுதா, சரி. இந்த ரெண்டை மட்டும் விட்டுட்டு நான் சுத்தி நோண்டிக்கிறேன்னு வர்றானா இல்லையான்னு பாரு. இத மட்டும் விட்டுட்டு ஏண்டா, இத மட்டும் விட்டுட்டு நீ சுத்தி அகலை மாதிரி தோண்டிட்டேன்னா எப்படி அந்த கோயிலுக்கு போக முடியும்? ஆனா பேசுவான், நீ வேணா பாரு, நீ பாரு, இத செய்யறானா இல்லையான்னு பாரு. உனக்கு என்ன தேவை? கோயில் தானே. உனக்கு என்ன பல்லுயிர் பெருக்கம் தானே? அப்ப இந்த ஏக்கரை மட்டும் விட்டுடுறோம்னு சொல்றானா இல்லையான்னு பாரு. நிச்சயம் வரப்போறா அதுக்கு. இது ஒரு சாதாரண திட்டம் அல்ல நீங்க நினைக்கிற மாதிரி. அவனும் இதை சாதாரணமா எடுத்துக்கொண்டு இந்த திட்டத்தை போடல, நிச்சயம் தெரியும் இதுல எவ்வளவு பெரிய எதிர்ப்பு வரும்னு அவனுக்கு தெரியும். அதுல நாம் தமிழர் கட்சி எவ்வளவு உக்கிரமா இதுல நிப்பான்னு அவனுக்கு தெரியும்.
நாம் தமிழர் கட்சியோ அண்ணன் சீமானையோ அவன் சாதாரணமாக நினைத்திருந்தான். ஒரு முச்சந்திலே என்னை கத்திவிட்டு போய்விடுவார்கள் என்று நினைத்திருந்தா அனுமதி கொடுத்திருக்கலாமே. மேலூர்ல நடந்த கூட்டத்துக்கு காவல்துறையில அனுமதி இல்லை, தர முடியாது. என்ன காரணம்? அவர் சொல்ற காரணம், அன்றைக்கு திருக்கார்த்திகை, அதனால காவலர்கள்லாம் வந்து போயிருவாங்க, திருவண்ணாமலைக்கு போயிருவாங்க, திருப்பரங்குன்றத்துக்கு போயிருவாங்க, நாங்க பாதுகாப்பு கொடுக்க முடியாது. காரணம், மக்களே அமைதியாயிட்டாங்க, நீங்க ஏன் போய் புதுசா கிளப்பி விடுறீங்க? காரணம், மக்களை கிளப்பி விட்டுருவ, பாதுகாப்புக்கு காவல்துறை இல்ல, அதனால அனுமதி மறுக்கப்படுது. சரி, நீதிமன்றத்துக்கு போவோம். நீதிமன்றத்துக்கு போயாச்சு. நீதிமன்றத்திலே அனுமதி இல்லை. காவல்துறையுடைய அனுமதியும் நீதிமன்றத்துடைய அனுமதியுக்காக நாங்கள் இல்லை. நாங்கள் மக்களுக்கானவர்கள், மக்களுக்கானவர்கள், மக்களோடு அரசியல் செய்பவர்கள். அனுமதியை மீறி, அனுமதி ரத்தை மீறி நாங்கள் நினைத்தபடியே அரிட்டாப்பட்டிக்குள்ள போனோம். அண்ணன் செந்தமிழன் சீமான் அந்த மக்களிடத்திலே உறுதி கொடுத்தார். அதோடு சென்று விடவில்லை, திட்டமிட்டபடியே மேலூர் பேருந்து நிலையத்திற்கு அருகிலே ஆர்ப்பாட்ட கூட்டத்திலே தன்னுடைய ஆதரவை தெரிவித்து அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களுக்காக பேசினார். பேசும்போது உங்களிடத்திலே ஓட்டு கேட்டாரா? பேசும்போது எங்களுடைய அரசியல் குறித்து ஏதாவது சொன்னாரா? நான் மக்களுக்கானவன், இந்த மக்களுக்கு என்ன துடர் துயர்ப்பினாலும் முன்னணியிலே வந்து நிற்கக்கூடிய மகன் நான். அவர்களெல்லாம் என் தாய்கள், என் சகோதர சகோதரிகள். இது என்னுடைய மண்ணு. எந்த மண்ணுக்காக தன் குடும்பத்தை முன்னிறுத்தி போர்க்களத்திலே தன் குடும்பத்தையே ஒப்படைத்த தியாக தலைவன் மாவீரன் பிரபாகரனுடைய பிள்ளைகள் நாங்கள். எந்த மண்ணுக்காக எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் நின்றானோ அதே போல இந்த தமிழ்நாட்டு மண்ணுக்காக என் அண்ணன் செந்தமிழன் சீமான் என்னாலும் உங்களோடு நிற்பார். அரசியல் தேவையில்லை என்று சொன்னீர்கள் என்றால் இந்த டங்ஸ்டன் எதிர்ப்புமே தேவையில்லை என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்றால் ஒவ்வொன்றையும் நிலைப்படுத்துவது, ஒன்றொன்றையும் உறுதிப்படுத்துவது அரசு இயல்தான். அரசை இயக்குவது அரசு இயல், அறிவை இயக்குவது அறிவு இயல். இந்த அறிவியலும் இந்த அரசியலும் இல்லாமல் எப்படி நம்ம வாழ முடியும், வளர முடியும்? இன்றைக்கு அரசியல் பேசுவது என்பது கொச்சையாக்கிட்டான். நீதிமன்றம் வரைக்கும், நீதிமன்றம் வரைக்கும் ஐயா காமராஜர் வாழ்ந்த காலத்தில் அந்த அரசியல் என்பது உன்னதமானதாக, மகிமை உள்ளதாக, போற்றுதலுக்குரியதாக, ஒரு அரசியல் களத்திலே நான் இருக்கிறேன் என்று சொன்னால் அந்த மக்கள் கையெடுத்து கும்பிடுகிற அரசியலாக காமராஜர் காலத்தில் இருந்துச்சு. இன்னைக்கு நீதிமன்றம் வரைக்கும் அரசியல் என்பதை கேலியாக பேசக்கூடிய நிலை வந்திருக்கு. சமீபத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த கட்சி வந்து ஒரு ஒரு அனுமதி கேட்குது நீதிமன்றத்துல. நீதிமன்றம் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை நீங்கள் அரசியலாக்காதீர்கள். அரசியல் என்பது அவ்வளவு கேவலமான சொல்லாய் போச்சா? அரசியல் என்பது அவ்வளவு குற்றம் உள்ள சொல்லாய் போச்சா? நம்மளுக்குள்ளே பேசும்போது சொல்றோமே, இங்க வந்து இந்த அரசியல் எல்லாம் பண்ணாதப்பா அப்படின்னு. அப்ப அரசியல் எவ்வளவு பெரிய ஒரு குற்ற சொல்லாக மாறி நிற்கிறது. என் தாய் தமிழ் சொந்தங்கள் புரிஞ்சுக்கோங்க, அரசியல் இல்லை என்றால் எதுவும் இல்லை. நாம போடுற செருப்புல இருந்து, நாம சீவுற சீப்புல இருந்து எல்லாத்துலயும் அரசியல் இருக்கு, அரசியல் இருக்கு. இந்த நிலை ஏன் வந்துச்சு? ஐநூறுக்கும் ஆயிரத்திற்கும் வரிசையில் நின்று காசை வாங்கி வாக்கு செலுத்தணுமே. நம்ம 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 உள்ளம் குறுகுறுக்கலையா? நம்ம இதயம் கணக்கலையா? சொற்ப காசுகளுக்காக நம்முடைய உரிமையை விட்டுவிட்டு இன்னைக்கு கெஞ்சி நிக்கிறோமே இருக்கிற இடத்திற்காக. சிந்திக்கணும்ல. அரிட்டாப்பட்டி முழுவதும் ஒரு நாள் சுற்றுப்பயணம் செஞ்சோம். எவ்வளவு வரலாற்று பெருமை கொண்ட ஒரு நிலமாக மண்ணாக இருக்கிறது. பாண்டிய மன்னர்கள் தங்களுடைய யானை படைகளை இங்கேதான் வைத்து பராமரித்து அந்த அந்த யானைகளை குளிப்பாட்டுவதற்கான குளம் முதற்கொண்டு இந்த நிலப்பரப்புல இருந்ததென்றால் எவ்வளவு பெரிய பாரம்பரியமிக்க, எவ்வளவு பெரிய தொன்மை வாய்ந்த ஒரு நிலப்பரப்பாக, ஒரு மண்ணாக இது இருக்குது. இன்றைக்கு மட்டுமல்ல, இந்த திட்டம் நிச்சயமாக இவர்கள் இதோடு விட மாட்டார்கள். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய போராட்டத்தை மட்டுப்படுத்துவதற்காக போராட்டத்தை அவ்வப்போது அடைச்சு விட்டுட்டோம்னா திரும்ப நீ ஒண்ணு சேர மாட்டேங்கிற நம்பிக்கையோடு இருக்கான். ஆனா நம்ம எப்படியோ இப்படி இருக்கக்கூடாது. என்றைக்கு இது மேல வந்து கையை வச்சானாலும் இதே போல ஒன்று சேர்ந்து அடிச்சு தோசம் பண்ணணும். அதுல நம்ம உறுதியா இருக்கணும். நீ அந்த கட்சி இந்த கட்சி எல்லா கட்சியும் விட்டுரு. நீ கட்சிக்கானவனா இந்த மண்ணுக்கானவனா? இல்ல நான் ஆளுங்கட்சி, நாங்கெல்லாம் எதிர்கட்சி. நீ எந்த கட்சியா இருந்துட்டு போ, இந்த மண்ணு ஓ மண்ணா இல்லையான்னு கேள வந்துட்ட. கட்சியா வந்து நின்னான்னா விட்டுன்னு சொன்னான்னா நீ கேளு, உனக்கு கட்சி வேணுமா இந்த மண்ணு வேணுமா?
அப்படி நில்லு. அதுதான் புரட்சி. வரலாற்று அதுதான் புரட்சி. இங்க யார் ஆள்றா யார் ஆளல அது முக்கியம் அல்ல. இது என் மண் என்கின்ற உரிமை குரல் உங்களிடத்துல இருக்கிற வரைக்கும் இதை யாரும் அசைக்க முடியாது. அண்ணன் செந்தமிழன் சீமானின் சார்பாகவும் நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் இந்த மக்களிடத்திலே ஒரு உறுதியை கொடுக்கிறோம். என்னாலும் எந்த சூழலிலும் உங்களோடு நாங்கள் நிற்போம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர்.